கலைமகளே வாணி வந்தருள், வாணியே வந்தருள்வா கலைமகளே வாணியே. வெள்ளை தாமரையில் விற்று மெருப்பவள, வெள்ளை தாமரை பூவில் விற்று மெருப்பவள விருப்பமுடனே வந்து ஆதரி, விருப்பமுடனே வந்து அரவணைப்பாயம்மை. அமைந்த சபை நடுவே அமரவும் வைத்து, அமைந்த சபை நடுவே அமரவும் அமரவும் வைத்த வேள அன்புடனே வந்து அரவணை, அன்புடனே வந்து அரவணைப்பாயம்மை. எம்ம கற்கும் சிறியவர்க்கும் கற்பிக்கும் பெரியவர், கற்கும் சிறியவர்க்கும் கற்பிக்கும் கற்பகம் போலவே நற்கல்வி, கற்பகம் போல என்று நற்கல்வி வாணியே வந்தருள்வா கலைமகளே வாணியே அருள் புரிவா. நீல சரஸ்வதி நித்திய கல், நீல சரஸ்வதி நித்திய கலைமகள் அலைமகள் மலைமகள், கலைமகள் அலைமகள் மலைமகள் வாணியே வந்தருள்வா கலைமகளே வாணியே.
அம்மா கலைமகள் அலைமகள கலைமகள் அலைமகள கலைக்கு வந்து அருள் புரிவார். சங்கீத தாளம் போடும் சரஸ்வதி அருள் புரிவார். உல்லாச நடனமாடும் ஊர்வசி அருள் புரிவார். விட்ட கதை நாங்கள் பாண்ட நாயகனி அருள் புரிவார். தொட்ட கதை நாங்கள் பாண்ட தொந்தி கணபதிய அருள் புரிவார். ஹரிராமன் ரகுராமன் அயோத்தி ஆண்டராமன் அருள் புரிய வேணுராமா கோதண்ட ரகுராமா கோசலைய பெற்ற ராமா குணமுடனே அருள் புரிவார். அஞ்சனாதேவி பெற்ற வாயுபுத்திர அனுமந்தனோ அருள் புரிய வேணுமை சீதாதேவி கதை பாட சிறப்புடனே அருள் புரிவார். ஆதி பொண்ணு வெள்ளி கையில, ஆதி பொண்ணு வெள்ளி கைலங்கில அரணாரும். இப்படியா கொலுவிருக்க இலங்காபுரி பட்டணத்தில் மிதிலாபுரி பட்டணத்தில் ஜனகராஜ மன்னனானவன்
ஆமாம் ஐயா.
பேழக பெட்டியை திறந்து பார்க்கிறார்.
ஆமா
தங்க பேழக பெட்டியை திறந்து பார்க்கும்போது
ஆமாம் ஐயா.
தங்க பேழக பெட்டிக்குள்ள அழகான செப்பு சிலை போல ஒரு சிறு பெண் குழந்தை இருக்கு.
இருக்கிறது இருக்கிறது.
பெண்ணை பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப அம்சமா இருக்கு.
என்ன என்னய்யா? அவன் ரொம்ப அவசரம், ரொம்ப அவசரம் அப்படியே இருக்கிறது.
தெய்வலோகத்து பெண்மணி போல அமர்ந்திருக்கிறார்.
ஓடி
அதாவது அந்த குழந்தையோட ஒரு அழகான சிவதனுசு வில்லும் சிறு வில்லா இருக்கு.
இருக்கிறது இருக்கிறது. ஓடி.
குழந்தை எடுத்து பார்த்தா அழகான பெண் குழந்தை.
ஆமா,
ஜனகராஜ மன்னனுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நாள் நம்ம குழந்தை இல்லாம இருந்தவங்களுக்கு அந்த கடவுளே நமக்கு ஒரு குழந்தையாக கொடுத்திருக்கிறார்.
ஆமா, கொடுத்திருக்கிறார், கொடுத்து கட்டாயம் குழந்தை பிறந்திருக்கிறார்.
மகாலட்சுமி போல் அம்சத்தோடு 16 அம்சங்களோடு அற்புதமாக ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கு.
ஓடி.
இந்த குழந்தையை
ஆமையா.
வாரி எடுத்து வலது கண்ண முத்தமிட்டு, சேர்த்து எடுத்து செல்ல முத்தம் கொடுத்து, மார்போடு அணைத்து மதி முகத்திலே முத்தமிட்டு, இந்த அழகான அற்புதமான இந்த பெண் குழந்தையை
ஆமா. கொடுத்து கொடுத்து. ஆமா வந்து. என்ன சுவாமி?
ரொம்ப அற்புதமாக வளர்த்து வருகிறார்.
ஆமையா.
இப்படி வளர்த்து வருவாயானால் அந்த மிதிலாபுரி பட்டணத்திலே மன்னனாகிய ஜனகராஜனும் ஜனகராணியும் இந்த அருமை உள்ள கண்மணியை என ஊட்டி வளர்த்துவாரார்.
எப்படி எப்படி வளர்த்து வருகிறார்? ஆமையா. கண்மணி கண்மணி.
உடம்பு எல்லாம் தேத்தி வளர்த்துவாரார். தேகமெல்லாம் அருமை உள்ள கண்மணிய நாடு ஒரு பொழுது ஒரு வண்ணமம்மா நல்ல மூடம் வளர்த்து வரும் நாளையில ஒரு மாதம் ஒரு மாதம் உற்ற மூன்று அப்போ ஒரு மாதம் 2 மாதம் உற்ற 3 மாதமாச்சு. மூணாவது அழகான குழந்தைக்கு முடியறக்கி காது குத்தி காது குத்தி கடுக்கம் போட்டு கைக்கு தங்க காப்பு விட்டு கண்ணாடி வளையலிட்டு கண்ணுக்கோ மை எழுதி கந்த சஷ்டி போட்டு விட்டு என்ன பேரு கொடுப்போம் என்று எண்ணோரார் இருவேர்களும் என்ன பேரு கொடுப்போம் என்று என்ன பேரு எண்ணுறார்கள் இருவேர். இந்த அழகான இந்த பெண் குழந்தைக்கு பேர் நாமம் கொடுக்கணும், பேர் நாமம் கொடுக்கணும்.
ஆமா. கொடுக்கணும்.
என்ன பேர் நாமம் கொடுக்கலாம்?
என்ன என்ன?
ஜனகராஜனும் ஜனகராணி யோசனைக்கு மேல் யோசனை பண்றாங்க.
ஓடி.
அதாவது சாய் குழியில கண்டெடுத்திருக்காங்க.
என்ன என்னையா? ஆமா, சாமி கண்டெடுத்திருக்காங்க.
சால்குழியிலே கண்டெடுத்ததினால் அதற்கு ஒரு பெயர் சீதை என்று ஒரு பெயர்.
சுவாமி.
அழகான லட்சுமி அவதாரத்திலே பிறந்ததினாலும்
ஆமா. பிறந்தையாலோ
சால்குழியிலே கண்டெடுத்ததினாலும் இந்த அழகான குழந்தைக்கு
ஆமா. என்னையா
என்ன பேராமம் கொடுப்பார்களானா என்னை சீதாலட்சுமி என்று சொல்லி,
என்ன பேரோ கொள்கிறார்கள் என்றோ சொல்லி
சீதாலட்சுமி என்று சொல்லி
என்றோ சொல்லி
என்று சொல்லி சிறப்புடனே பேர் கொடுத்தார்.
சொல்லி ஐயா என்றோ சொல்லி ஐயா சிறப்புடனே பெயர் கொடுத்தா ஐயா சிறப்புடனே பெயர் கொடுத்தா பெயர் கொடுத்தா.
அப்படி சீதாலட்சுமி என்று சொல்லி சிறப்புடனே பேர் கொடுத்தார். பேர் கொடுத்த குழந்தை அந்த பிரியமுடன் வளர்த்து வரார். வளர்த்து வரும் நாளை சீதாலட்சுமி பெண்கொடிக்கு ஒரு வயதா இரு வயதா ஒன்று ஒன்று வயது மாற்றி நாலு நல்ல வயது மாற்றி வயது மாற்றி நடந்து ஒரு பிராயமாச்சி. அப்படி சீதாதேவி பெண்கொடியாய் பாலூட்டி ரோராட்டி பக்குவமா வளர்த்து வரார். வளர்த்து வரும் நாளையில நாலு நல்ல வயது நடந்து ஒரு பிராயமாச்சி, ஐந்து நல்ல வயது மாற்றி வயது மாற்றி ஒரு அறிவு நல்ல பிராயமாச்சி.
என் அழகுடைய பெண்மணியாய் சீதாதேவி வளரும் போது, சீதாதேவி வளரும் போது, சீதாதேவி வளரும் போது சிவதனுசு வளருதையா. ஒரு நாளைக்கு ஒரு நாளோ ஒரு நாளோ ஒய்யாரமா வளருதையா. இப்படி வளர்ந்து கொண்டு வாரபோது சீதாதேவி பெண்மணியாள், சீதாலட்சுமியாள் பெண்கொடியாள் 5 வயதில அறியாத பருவத்தில அரும மக்கள் கண்மணிகள் சீதாதேவி பெண்கொடியானவள் இந்த 5 வயது அழகான இளமை பருவத்தில் என அற்புதமாக படித்து வருகிறார்.
பருவத்தில் எப்படி எப்படி படித்து வருகிறார்?
சகல கலைகளையும் கற்றுணர்ந்து வருகிறாள்.
அவனே
4 வேதங்கள், 6 சாஸ்திரங்கள், 18 புராணங்கள், 32 தர்மம், 60 அரசாங்கக்கூடிய ஜனக மகாராஜர் பெற்றெடுத்த மகளாகிய அழகுடைய சீதாதேவி பெண்கொடியால் 16 வயது நிறைந்து பக்குவதி பெண்ணானார்.
சாஸ்திரங்கள் சாஸ்திரங்கள் அவையா சுவாமி
அல்லி மலர் பூத்தது போலவும் அருங்கணியால் பூத்திருந்தார்.
ஆமா பூர்த்திகள்
ரோஜா மல்லி பூத்தது போலவும் பிச்சி மலர் பூத்தது போலவும் செம்பருத்தி பூத்தது போல சிவகாமியாகிய சீதாலட்சுமி பூத்து நிறைந்து புஷ்பவதி பெண்ணாகினார்.
ஆமே பூத்தது போலவும் ஆமா சுவாமி
சடங்கு சாஸ்திரமெல்லாம் கழித்து சந்தோஷமாய் இருக்கும் போது சீதாதேவியோட அழகுன அழகு,
ஆமா ஆமா அழகு அழகு அப்பேற்பட்ட அழகு அப்பேற்பட்ட அழகையா.
செக்க சிவப்பழகும், செந்தூர பொட்டழகும், மஞ்சள் நிறத்தழகும், மங்காத தீபம் அழகும், குங்கும பொட்டழகும், கோண காப்பழகும், அவருடைய வங்கி தலையழகும், நடையழகும், உடையழகும், சின்ன இலை அழகும், அழகுனா அழகு பேரழகி கொண்ட அழகுடைய சீதாலட்சுமி அழகோடு இருக்கும் போது சீதாதேவி அழகுன அழகு, சீதாதேவி அழகை கண்டவர்கள்
ஆமா ஆமையா சுவாமி ஆமா ஆமையா ஆமா ஆமா
அவர் அழகை காண ஓரிரு கண்ண போதாது.
போராது போராது போராது
சீதாதேவிக்கு அழகை பார்த்து அவர் 86 தேசத்து ராஜாக்கள் எல்லாம் எல்லாரும் போட்டி போட்டு நான் கல்யாணம் பண்ணணும், நீ கல்யாணம் பண்ண ஆசைப்படுறாங்க.
எல்லாம் எல்லாம் ஆமா
பெண் அழகா இருந்தா எல்லா மாப்பிள்ளையும் ஆசைப்படுவாங்கல்ல.
அவ எல்லாம் எல்லா மாப்பிள்ளையும் ஆரம்பம்.
அப்பதான் மன்னனாகிய ஜனக மன்னனிடத்துல மந்திரி சொல்ற, சீதாதேவி இருக்க அழகுக்கு அவளை கல்யாணம் பண்ண வர்ற மாப்பிள்ளை ஒரு தகுதி உள்ள மாப்பிள்ளைய வேண்டாமா?
என்ன இல்லையா? ஆமா, மாப்பிள்ள மாப்பிள்ள ஆமா, அதுக்கு தகுதியான மாப்பிள்ளை வேணும்.
யாருக்கே முன்னால உள்ள காலத்துல
என்னய்யா?
ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணணும்னா போட்டி வைப்பாங்க.
ஆமா ஆமா, போட்டி போட்டி இருப்பாங்க, போட்டி இருப்பாங்க.
அதாவது நாலுமுக்கு சந்தியில ஊர் மத்தியில பெரிய இளவட்ட கல் இருக்கும்.
ஆமையா, அவன் இளவட்டங்கள் இளவட்டங்கள்.
அந்த இளவட்ட கல்லை தூக்கி பின்னால போட்டா தான் மாப்பிள்ளைக்கு பொண்ணை கொடுப்பாங்க.
ஆமா ஆமா, அப்புள்ள காலத்துல அந்த அப்புள்ள காலம் தான்
இப்பெல்லாம் அப்படி போட்டி வச்சாங்கன்னா ஒரு மாப்பிள்ளைக்கும் கல்யாணமே முடியாது.
இப்ப அப்படி போட்டி வச்சே.
பூராவே பிரம்மச்சாரியா தான் இருக்கணும்.
ஆமா, எல்லா மாப்பிளையும் வீட்டோட வெளியே வந்தா, வீட்டோட வெளியே வந்தா.
சீதாதேவியை மனமுடிக்க வேண்டுமேயானால் ஒரு தகுதி வேணும் அல்லவா?
ஆமா வந்து ஆமையா, என்ன என்ன?
என்ன தகுதி வேணும்? சீதாதேவியோட உடன்பிறந்திருக்கே சிவதனுசு வில்லு.
ஆமா
அந்த சிவதனுச யார் வில்லை வளைத்து ஆணி ஏற்றுகிறார்களோ அவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்.
ஆமா, ஓடி.
அப்படி என்று சீதாதேவி திருமணத்தை ஜனக மன்னராஜ மன்னனாகிய ஜனகராஜனிடத்துல அவருடைய மந்திரி யோசனை சொல்ல, மந்திரி சொன்ன யோசனையும் சரிதான்.
ஆமா ஐயா, என்ன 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 சொல்லுகிற? ஆமா,
சீதாதேவி இருக்க அழகுக்கு ஒரு திறம் படைத்த ஒரு அழகு படைத்த மாப்பிள்ளை வேண்டாமா?
அழகுக்கோ அழகுக்கோ. ஆமா, மாப்பிள்ளை அதுக்கு வந்து தகுதியான மாப்பிள்ளை வேண்டும்.
அப்படி என்று அவர் 86 தேச அரசர்களுக்கும் பரவோலை அடித்தார்கள்.
ஆமா வந்து ஆமா ஐயா,
நாட்டு மக்களுக்கு ஒரு நற்செய்தி, நல்ல திறம் படைத்தவருக்கு ஒரு நல்ல வாய்ப்பு.
ஆமா, நல்ல வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு.
அதாவது மிதிலமாபுரி பட்டணத்தில ஜனக மன்னனாகிய சீதாலட்சுமி பூத்து நிறைந்து புஸ்தகராகி சுயவரம் வைத்திருக்கிறோம்.
ஆமையா, ஆமா, சுயவரம் வைத்திருக்கிறோம், சுயவரம் வைத்திருக்கிறோம்.
சுயவரத்திலே கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் சீதாதேவியுடன் பிறந்த சிவதனுசை யார் வில் வளைத்து நாண ஏற்றுகிறார்களோ அவர்களுக்கு சீதாதேவி மணப்பெண்ணை பரிசாக வழங்கப்படும் என்று
ஆமா ஆமையா, ஏற்றுகிறார்களோ. ஆமா
ஜனகராஜ மன்னன் அறிவிப்பு சொன்ன வேளையில் அவர் 86 தேசத்து ராஜாக்கள் வந்து சீதாதேவியுடைய சுயவரத்துல கலந்திருக்காங்க.
ஆமா ஐயா, வேலையில் வேலையில். ஆமா, ஓடி.
அப்படி இருக்கும்போது அறிக்கையானது விஸ்வாமித்திரர் மாமுனிக்கு கிடைத்தது.
ஆமா, ஓடி.
அப்போ ஜனக மன்னனுடைய சீதாதேவியுடைய திருக்கல்யாணத்துல கலந்து கொள்ள வேண்டும் என்று ஸ்ரீராமனை அழைத்துக் கொண்டு, அவரோ ஸ்ரீராமனை அழைத்துக் கொண்டு விஸ்வாமித்திர மாமுனியும் மிதிலை நகரத்துக்கு மிதிலை அன்புடனே வருவாரோ.
என்ன என்ன? ஆமா ஆமா ஐயா, கொண்டு கொண்டு.